ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் RealtyRajesh. ஸோ நம்ம இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுடைய ரிவ்யூஸ் தான் வந்திருக்கோம். இன்வைட் பண்ணுறது யாரும் பார்த்தீங்கன்னா Adhithya Builders and Promoters அவங்க தான் நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முடிச்சூர் அமுத நகரில் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ். இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். என்னுடைய வீடியோக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்து கொடுக்குற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். chennai முடிச்சூரில் இருக்கிற அமுத நகரில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ், அதாவது கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 யூனிட் கொடுத்துருக்காங்க. 4 யூனிட் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கும் 4 யூனிட் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்லையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேசியஸாகவும் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ரெண்டுடைய வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்கும் வெஸ்ட் ஃபேஸிங்குடைய ரெண்டு ரோடு பார்த்தீங்கன்னா 16 ஃபீட் 40 பேசஸ் ரோடாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ரோடு அப்படியே பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற ஒரு மாடல் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, வித் இன்டீரியரோட ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்னென்ன, அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா land ஏரியா 750 ஸ்கொயர் ஃபீட்டில் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸாக அழகாக ஒரு, அதாவது பெட்ரூமாக இருக்கட்டும், லிவிங் ரூமாக இருக்கட்டும், அது இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்குற கார் பார்க்கிங் எல்லாமே எவ்வளோ ஸ்பேசஸாக யூஸ் பண்ண முடியுங்கிறத அழகாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் 750 ஸ்கொயர் ஃபீட் land ஏரியாவில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாடல் ஹவுஸுக்கு ஃப்ரெண்டில் நான் நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு, அதாவது இந்த வீட்டுக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. மினிமம் 2 அடி நம்மளுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. பக்கத்து வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் கனெக்ட் ஆகாது. உங்களுக்கு அழகான ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்பேஸ் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ரைட் சைடும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் வந்து கார் பார்க்கிங் ஸ்பேஸ். உங்களுக்கு 9.6க்கு 12.8 சைஸில் வந்து கார் பார்க்கிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு வந்து சுற்றி வந்து இது மாடல் ஹவுஸ்னு சொல்லியிருக்கேன் நான், அதெல்லாம் பார்த்துங்க. நம்மளுக்கு வந்து சேஃப்டி கிரில், இங்கே வந்து சேஃப்டி கிரில் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர். ஸோ இப்போ மாடல் ஹவுஸுடைய கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்க போகிறோம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன இருக்குது, என்ன சைஸில் இருக்குன்னு சொல்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோர் பில்டப் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 513 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் அப்படியே ஓப்பன் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ரூம். லிவிங் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 16 அந்த சைஸில் லிவிங் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசஸாக உங்களுக்கு நல்லா பாருங்க. அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அப்படியே வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ப்ரொவிஷன், ரொம்ப ஸ்பேஸ் இல்லாமல் அழகாக கம்ஃபர்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா போகும்போது உங்களுக்கு இடிக்காமல் இருக்கிறதுக்காக அழகாக ஒரு கம்ஃபர்டபுள் வந்திருக்கு. ஸோ அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம்.
6க்கு 4 அந்த ஸ்பேசஸ்ல உங்களுக்கு வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக நல்ல வெஸ்டர்ன் டைப்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஷவர் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்ல உங்களுக்கு குவாலிட்டியானது தான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சோப்பு ஷாம்பு வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டாப் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் கொடுத்தனால உங்களுக்கு இந்த ஈரப்படுறது அந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு வந்து கவர் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அழகாக இருக்குது. அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அதே மாதிரி எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து நிறைய வந்து சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. இங்கே நம்மளுக்கு பாத்ரூம் சுவிட்ச் போர்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கூட பார்த்தீங்கன்னா அப்படியே மெயின் எல்லாருக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் எந்த அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாக எவ்வளோ யூசேஜ் பண்ண முடியுங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுதான் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு மட்டும் கிடையாது, இதில் இருக்க எல்லா வீடுமே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி சூப்பராக நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் கிச்சன். உங்களுக்கு ஸ்பேசஸ் பாருங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து இன்டீரியர் பண்ணால நம்ம அந்த ஸ்லாப்லாம் வைக்கல. ஸோ இது ஒரு மாடல்னால இந்த ஸ்லாப் வச்சு கொடுத்து இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து ஸ்லாப் இருக்கு. வென்டிலேஷனுக்கும் உங்களுக்கு வந்து விண்டோஸ் இருக்கு. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஃபேன் வைக்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க, ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் போர்டு இருக்கு. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு RO water பியூரிஃபையருக்கான ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனில் வந்து ஸ்பேஸ் அதிகமாக இருக்கனால இவங்க வந்து கபோர்டு அதை நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃபோட இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க இன்டீரியர் போய்க்கலாம். ஆனால் இன்டீரியர் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் நீங்கள். ஸோ அப்படியே கிச்சனை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அதே மாதிரி ஹாலுக்குள்ளே வந்துடலாம். ஸோ இந்த ஸ்பேஸ் ஸ்டெப்ஸு கீழே இருக்கிற ஸ்பேஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா, ஸோ இன்வெர்டர் அதுக்காகவும் நீங்கள் இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக உங்களுக்கு வந்து 2 சாக்கெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருடைய 513 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கிறது. ரெண்டாவது இங்கே வாட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே போர் வாட்டர் உங்களுக்கு மேலே டாப்பில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓவர் டேங்க் இருக்குது. அதில் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய கனெக்ஷனுக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா லொக்கேஷன் நல்லா தான் வாட்டர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேஸ் EB 3 base கொடுத்தனால உங்களுக்கு ஒரு பேஸ் இன்னொரு பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கரண்ட் போகிறதுனா பிரச்சனையே உங்களுக்கு வந்து இங்கே இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா 548 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது, என்ன பெட்ரூம் இருக்குது, அது ஸ்பேஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஸ்டேர் கேஸ். ஸோ ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் பார்த்துங்க, ஃபுட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகும். உங்களுக்கு மூட்டு வலி அந்த ப்ராப்ளமே வராது. அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு பிடிமானுடைய கொடுத்துருக்காங்க. இங்கே கைப்பிடின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S304 steel கொடுத்துருக்காங்க. இது துரு பிடிக்காது. அது இல்லாமல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் நல்லா குவாலிட்டியாக ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போது இந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்கள் ஒரு பெரிய ஒரு பொருளை நீங்கள் எடுத்துட்டு வரும்போதும் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி வரதுக்கு எந்த பக்கமே உங்களுக்கு டச் ஆகாமல் அழகாக நீங்கள் ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டு வரதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதை பார்த்துங்க, நல்ல ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஸோ இந்த வீடை பொறுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வரும்போதே ஸ்டெப்ஸ் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு அழகாக அப்படி ஏறி அப்படியே ஒரு ஸ்டைலாக வரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அது நம்மளுக்கு இங்கே அழகாக சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. வரும்போதே நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அருமையாக கொடுத்துருக்காங்க. அது மொசைக் அப்படி வரும்போது இங்கே டைல்ஸ். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நம்ம உள்ள வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ், அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸ் நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று நார்மல் பெட்ரூம், இன்னொன்று மாஸ்டர் பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நார்மல் பெட்ரூம். ஸ்டெப்ஸ் ஏறி வந்தோடனே லெஃப்ட் சைடு இருக்கிறது தான் நார்மல் பெட்ரூம். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 11.5 அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. டோர் பிவிசி டோர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரொவிஷன் இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய ஹால், பெரிய பெட்ரூம் இதுதான். நார்மலாக இருந்தாலும் நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. நீங்கள் ஒரு கிங் சைஸ் பெட்ரூம் கூட அழகாக போட்டுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இது மாடல் ஹவுஸ்னால இன்டீரியர் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்டீரியர் பண்ணிக்கணும், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்ரூம். ஸோ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி தான் நல்ல ஸ்பேசியஸ் தான் கொடுத்துருக்காங்க. சேம் டிட்டோ. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. டாய்லெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு ஹேண்ட் வாஷுக்கு சின்னதாக ஒரு வாஷ் பேசனும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்ரூமில் வாஷ் பேசனும் கொடுத்துருக்காங்க. நார்மல் பெட்ரூம்லேருந்து மாஸ்டர் பெட்ரூமை பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்மல் பெட்ரூம் நம்ம ஆல்ரெடி வியூ பண்ணி பார்த்தாச்சு. மாஸ்டர் பெட்ரூம் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சுவிட்ச் போர்டு இருக்குது. இது நீங்கள் வாஷிங் மிஷினுக்கான ஸ்பேஸ். இது நீங்கள் இங்கே வாஷிங் மிஷின் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். மாஸ்டர் பெட்ரூம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9க்கு 16 அந்த சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ன்னு பாருங்கள், ரொம்ப பெருசு. ஸோ உங்களால் அதை வந்து அப்சர்வ் பண்ண முடியும் வீடியோவில். நல்லா பாருங்கள், பெருசாக கொடுத்துருக்கோம். நார்மல் பெட்ரூமில் பார்த்த மாதிரி இதுக்கும் நம்ம வந்து செல்ஃப் இருக்குது, மேலே கபோர்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்டீரியர் பண்ணிக்கலாம். ஸோ பாத்ரூம் சேம் நம்ம நார்மல் என்ன பார்த்தோமோ அதே மாதிரி இதில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நம்மளுக்கு ஒரு 7 அடி வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உங்களுக்கு பால்கனி வியூவும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அப்படியே வெளியே வந்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து பால்கனி, இதுவும் நல்ல ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இது ஒரு பால்கனி. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கைப்பிடி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் அழகாக இந்த இடத்துல நீங்கள் சேஃப் அண்ட் சேஃபாக கொடுத்துருக்காங்க. ஹைட் இருக்குது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் ஒரு டீ காஃபி சும்மா உட்காந்து பேசுகிறதுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த வியூ உங்களுக்கு பார்க்கலாம். சுற்றி புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற வீடுங்க தான் எல்லாமே நல்லா இருக்குது. ஈவினிங் டைமில் இன்னும் ரம்மியமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் உங்களுக்கு டோரும் இருக்குது. தேவையான நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் டெரஸு. ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாக இருக்கிற ஓப்பன் டெரஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சேஃப்டி கேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பார்க்கலாம். ஸ்டேர்கேஸ் ஏறி வரும்போது உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு ஸ்பேஸும் உங்களுக்கு இருக்குது, விண்டோஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அழகான வென்டிலேஷன், பக்கத்து வீட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ சன்லைட்டாக இருக்கும், உங்களுக்கு டைரெக்டாக உங்க வீட்டுக்கு வர மாதிரி நல்ல ஒரு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் டோர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து கூலிங் டைல்ஸ். ஸோ மொட்டை மாடிக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் அருமையாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வீட்டு உங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து எதுக்கு வேணால் இந்த இடத்த நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு வீட்டுக்கும் தனியாக இருக்கிற ஒரு மொட்டை மாடி தான் இது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் சொன்ன இல்லையா, கீழே வந்து போர் போட்டு நீங்கள் உங்கள் வாட்டரை ஃபில் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவல் போர் இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் டேங்க் இருக்குது, 1000 லிட்டர். அதாவது எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணி வந்து சூடாகாமல் இருக்க அளவுக்கு ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதுலேருந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான வாட்டர் வந்து ப்ரொவிஷனை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே உங்களுக்கு மொட்டை மாடிலேயும் உங்களுக்கு லைட்டிங், அதே மாதிரி உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு சப்போஸ் இதை வைக்கிறதுக்கு நம்ம வாட்டர் டேப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா மாடல் ஹவுஸ், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாடல் ஹவுஸ் தான் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங்லேயும் நம்ம வந்து இண்டிவிஜுவல் வீடு வந்து அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம ஸ்பேஸும் அழகாக வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது செட் பேக் கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கும் ஒரு வீடு கனெக்ட் ஆகாது. இந்த மொட்டை மாடியிலேருந்து இந்த மொட்டை மாடிக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்பேசஸ் இருக்குது. இதுதான் இந்த வீட்டுடைய நம்மளுடைய சிறப்பு அம்சங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லோனும் கூட பண்ணிக்கலாம். மொத்தமாக land ஏரியா பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 1160 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஸ்பேஸுமே அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே இந்த ஸ்பேஸ் இந்த தேவையில்லை, இந்த ஸ்பேஸ் வந்து எம்டியாக விட்டுருக்காங்க, யூஸ் இல்லை அப்படின்னு இல்லை. எல்லா ஸ்பேஸுமே அழகாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஒரு டீட்டெயிலும் அவங்க மிஸ் பண்ணல. ஸோ இங்கே யூஸ் பண்ண பிளாக்னு பார்த்தீங்கன்னா A to C black தான் இங்கே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிரிக்ஸோட என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட் அவ்வளவு உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணாது. அதே மாதிரி மழை தண்ணிக்கும் தண்ணி வந்து இழுத்துக்காது. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிரிக்ஸ் தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இந்த ப்ராப்பர்ட்டியுடைய சைஸ் land மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து மொத்தம் 8 யூனிட். எட்டுமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் வீடு, individual car parking, individual water connection, individual வந்து போர் எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓப்பன் டெரஸும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருந்தது மாடல் ஹவுஸ். சுற்றி பார்த்தா தெரியும், இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. எல்லாமே இண்டிவிஜுவல் வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் வித்தின் ஒரு 45 டேஸில் அவங்க கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. chennai க்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட் ரேட்டில், அப்பார்ட்மெண்ட் காசில் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு வீடு நம்மளுக்குன்னு சொந்தமாக நம்மளுடைய ஃப்ரீடமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த லொக்கேஷன் உங்களுக்கு சூப்பரான லொக்கேஷன். அந்த அப்பார்ட்மெண்ட் காசில் நீங்கள் இங்கே தனியாக ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த வீடோடைய ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி பிளாட்டை வந்து புக் பண்ணுங்கள். லீகல் செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. இமீடியட்டாக உங்கள் வீடை வந்து கிரகப்பிரவேசம் பண்ணிங்க. இந்த இண்டிவிஜுவலுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 லட்சம் ரூபா வெறும் வீட்டுடைய காஸ்ட் மட்டும். அது இல்லாமல் எக்ஸஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா. ஸோ இங்கே நம்மளுக்கு வந்து மாடல் ஹவுஸ்னால நம்ம இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பை பண்ணும்போது 65 லட்ச ரூபாவில் இன்டீரியர் ஒர்க்கு வராது. வாங்குற நீங்கள் கஸ்டமைஸ் தகுந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இதை விட பெட்டராக கூட பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம், அது பண்ணிக்கலாம். நான் சொன்ன 65 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா வீட்டோட காஸ்ட் மட்டும்தான், ரெஜிஸ்ட்ரேஷன் தனி, அது வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் லோன் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக 750 ஸ்கொயர் ஃபீட்டில் 1160 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் நம்ம பண்ண 2 BHK நம்ம ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா முடிச்சூர் சரௌண்டிங்கில் ஒரு இண்டிவிஜுவல், அதாவது அப்பார்ட்மெண்ட் விலையில் ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பை பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோட சேனலை. அப்போ தான் அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும், chennai யில் வீடு, இல்லைனா low budget land, இல்லைனா அப்பார்ட்மெண்ட்டு, வில்லா, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை கமெண்ட்ஸ் கூட நீங்கள் வந்து பாஸ் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட், அது இல்லாமல் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன், நான் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ட்ரஸ்டியாக கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கால் பேக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.